Vetripayanam Official சேனலுக்கு வரவேற்கிறோம். இங்கே தினமும் உங்களுக்கு நம்பிக்கையும் ஊக்கமும் தரும் முருகன் கதைகள், பக்தி அற்புதங்கள், வாழ்க்கை பாடங்கள் கிடைக்கும். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு. கதை தொடக்கம். குன்றின் அடிவாரத்தில் உள்ள சிறிய கிராமம். அங்கே வாழ்ந்தார் ஒரு பக்தன், கந்தசாமி. அவனுக்கு குடும்பம் எதுவும் இல்லை. பெற்றோரை இளமையிலேயே இழந்துவிட்டான். அவனுக்கு துணையாக இருந்தது அவனது அன்பும் நம்பிக்கையும் கொண்ட ஒரே உறவு முருகன். அவன் தினமும் காலை எப்போது கதிரவன் உதிக்கிறானோ அப்போதே எழுந்து வேல்வேல் முருகா ஹரஹரா என்று ஜபம் செய்து, அருகிலிருந்த முருகன் கோவிலுக்குச் சென்று கும்பிட்டு மலர் அலங்காரம் செய்து பால் அபிஷேகம் செய்துவிட்டுதான் அன்றைய வாழ்க்கையை தொடங்குவான். அவன் ஏழை. ஆனால் எந்த நாளும் பசித்தவரை பசிக்கவிடக்கூடாது, முருகன் சந்நிதியில் விளக்கேற்றுவதை தவறக்கூடாது என்ற ஒரு தீர்மானத்தில் வாழ்ந்தான். திருப்பம் ஆரம்பம். ஒருநாள் அந்த கிராமத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. மழை பெய்யவில்லை. விவசாயிகள் தங்கள் பயிர்களை இழந்தனர். மக்கள் குடிக்க தண்ணீர், சாப்பிட உணவு இல்லாமல் தவித்தனர். அந்த நிலையில் கந்தசாமிதானும் பசி தாகத்தில் தவித்தாலும் முருகனுக்கு செய்யும் பூஜையையும் பசித்தவர்களுக்கு பகிரும் பழக்கத்தையும் விட்டுவிடவில்லை. ஆனால் கிராமத்தார் அவனை கேலி செய்தனர். நீயே பசியால் தவிக்கிறாய், உனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. இருந்தும் இன்னும் முருகன் முருகன் என்று கத்துகிறாயே. அவர்களது கேலிக்கு பதில் கந்தசாமி சிரித்துவிட்டு, என் முருகன் ஒருநாள் என்னையும் உங்களையையும் காப்பாற்றுவார். அவரின் சோதனையை நான் தாங்கிக் கொள்கிறேன். டோட். அற்புதமான தருணம். அந்த இரவு கந்தசாமி பசியால் சோர்ந்து முருகன் கோவிலின் முன் அமர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் கனவில் ஒரு ஒளிவட்டம் தெரிந்தது. அந்த ஒளியிலிருந்து சிவப்பு ஆடை, மயில் வாகனத்தில் வேல் கையில் கொண்டு வந்தார் முருகப்பெருமான். அவர் மெதுவாகச் சொன்னார், என் பக்தனே, உன் நிலைமை எனக்கு தெரியும். பசி, தாகம், வறுமை என அனைத்தையும் சோதனையாக உனக்கு கொடுத்தேன். ஆனால் நீ ஒருநாளும் என் மீது வைத்த நம்பிக்கையை கைவிடவில்லை. இன்று உனக்கு என் அருள் பரிசாக அளிக்கப் போகிறேன். டோட். அது கூறி முருகன் வேலால் தரையைத் தொட்டார். அதே கணத்தில் அங்கு தண்ணீர் ஊற்று பீரிட்டு எழுந்தது. அதன் அருகில் பசுமையான செடிகள் வளர்ந்து பழங்கள் நிறைந்த மரங்கள் தோன்றின. கிராம மக்கள் காலை எழுந்து அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். இந்த வறண்ட நிலம் எப்படி இவ்வளவு பசுமையாக மாறிவிட்டது? அவர்கள் பார்த்தபோது கந்தசாமி அங்கு வழிபாடு செய்து கொண்டிருந்தான்.
பக்தனின் பெருமை. மக்கள் ஓடி வந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டனர். நாங்கள் உன்னை கேலி செய்தோம். ஆனால் உன் பக்தியால்தான் இன்று கிராமமே காப்பாற்றப்பட்டது. டோட். கந்தசாமி சொன்னான், நான் ஒன்றும் செய்யவில்லை. எல்லாம் என் முருகனின் அருள்தான். பசி வந்தாலும் வறுமை வந்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். முருகன் ஒருநாள் கண்டிப்பாக உங்களை உயர்வார். டோட். அந்த நாளிலிருந்து அந்த ஊர் அருள்குளம் என்று அழைக்கப்பட்டது. அங்கு தினமும் முருகனுக்கு வழிபாடு நடைபெற்று பக்தர்கள் திரளத் தொடங்கினர். நெறிமுறை. இந்தக் கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது: நம் வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அது எப்போதும் நம்மை உடைக்க அல்ல, நம்மை உயர்த்ததான். நம்பிக்கை, பக்தி, பொறுமை இருந்தால் கடவுளின் அருள் தானாக வந்து சேரும். எத்தனை பசி, வறுமை, துன்பம் இருந்தாலும் நம் மனதில் நம்பிக்கை என்ற தீபம் எரிந்தால் அந்த ஒளி நம் வாழ்க்கையை மாற்றும். இதுதான் இன்று பகிர்ந்த முருகன் பக்தி கதை, பக்தியின் சோதனை. இந்தக் கதையை பார்த்த பிறகு உங்களுக்கு பிடித்த நெறிமுறையை கமெண்ட்ஸில் எழுதுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட முருகன் பக்தி கதைகள் தினமும் பெற லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Vetripayanam dot official சேனலை.